ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஸ்வீடன் நாட்டு அரண்மனையை பார்த்துட்டு வெளில வரதுக்குள்ள பொழுதே போச்சுப்பா. நான் இந்த ஸ்டாக்ஹோம்ல யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா இந்த நிறைய சுற்றுலா பயணிகள் இருக்கத்தான்ப்பா செய்றாங்க. இந்த அரண்மனையோட நாலா திசைகளையும் இந்த மாதிரி காவலாளிகள் நடந்துட்டு இருந்தாங்க. எதுக்கு நடக்கிறாங்க? ஒருவேளை இது அவங்களோட வழமையா இருக்குமோ, அதாவது ரொட்டீனு. அந்த அரண்மனைக்கு எதிர்க்க ஒரு ஏரி ஒன்று இருந்துச்சு. படிச்சு பார்த்தா வாயிலே நுழையல. அங்க ஒரு சிலை இருந்தது. யார் யாருன்னு கிட்ட போய் பார்த்தா மூன்றாம் அரசர் குஸ்டாஃப். உசுரோட இருக்கிறவங்க தான் என் மதிப்பு, இல்லைன்னு வச்சுங்க காக்கா கூட நம்ம மதிக்காது. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன ஆனாலும் எனக்கு சிலை மட்டும் வச்சிடாதீங்கப்பா. அப்புறம் நான் ஸ்டாக்ஹோம் போனதுல இருந்து இந்த கமலாஸ்தான் போ கமலாஸ்தான் போன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. என்னடான்னு போய் பார்த்தா இதான்ப்பா அந்த கமலாஸ்தான். ஒரு நாலு கட்டடம், அதை நாலு வண்ணங்களை போட்டு வச்சிருக்காங்கப்பா. இதுல என்னையா சிறப்பு இருக்கு அப்படின்னு கேட்டேன். இதுதான் ஏன் சிறப்பு அப்படின்னாங்க. ரைட் விடு, வந்தமா நாலு புகைப்படம் எடுத்தமா போனமான்னு இருப்போம், ஆராயக்கூடாது அனுபவிக்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லிக்கிறாரு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த காம்லாஸ்டானுக்கு பக்கத்துலேயே தான் இந்த நோபல் பரிசு அருங்காட்சியகம் இருக்குது. அதை யாருமே கண்டுக்கிற மாதிரியே தெரியல. இந்த இடம் எதுக்கு பிரபலமோ இல்லையோ, இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. மக்கள்லாம் நடக்கிறாங்க, நல்லா உற்சாகமா இருக்கிறாங்க. நம்ம ஆங்கிலத்தை சொல்லணும்னா ஒரே வைப்பா இருந்துச்சு ப்ரோ. நீங்களும் ஸ்டாக்ஹோமுக்கு வந்தீங்கன்னா இந்த காம்லா ஸ்டானுக்கு வாங்க. கமலா இல்லப்பா, காம்லா. அது எப்படி நான் எடுத்த புகைப்படத்தை உங்களுக்கு காட்டாம இருப்பேன்? ஆனா இந்த இடம் காணொலி, அதாவது வீடியோ விட புகைப்படத்தை தான் ரொம்ப அழகா தெரிஞ்சுது. ஆ, நானும் தான். அந்த காம்லா ஸ்டான்ல நிறைய உணவகங்கள் இருந்துச்சு. அதை தேடி பிடிச்சி ஒரு உணவகத்துக்குள்ள போனேன். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.